ராசமணி, முல்லைத்தீவு. ஆறு வருடங்கள் முள்ளந்தண்டிலிருந்து குதிகால் வரைக்கும் வலி. ஆறு மாதம் இடது கண் பார்வை தெரியாது.
முள்ளந்தண்டுலேருந்து முள்ளந்தண்டு விடத்திருந்து வலி.
குதிகால் வரைக்கும் வலி.
ஜீசஸ். எவ்வளோ காலம்?
ஆறு வருஷம்.
ஆறு வருஷம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே இப்பொழுது உம்முடைய தெய்வீக சுகம் கடந்து செல்லுவதாக. ஆறு வருடங்கள் இந்த முள்ளந்தண்டிலே இருந்து வலது காலா ரெண்டு கால் பாதம் வரையிலே இருக்கிற வலி இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது நீ வெளியேறுகிறாய் என்று நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. பாருங்க, இப்ப இருக்கான். என்ன செய்தா தெரியும் அந்த வலி? குனிஞ்சா தெரியுமா?
காலை தூக்க தெரியும்.
எங்க இடுப்புல இருக்கிற வலி எப்படி தெரியும்?
இடுப்பில் இருக்கிற வலி இருக்கைக்குள்ள நாரி கொதிக்கும்.
அதுதான். அப்ப இருந்து பாருங்க, செக் பண்ணுங்க. அவ்வளோ
நல்ல சுகமாக இருக்கிறார்.
நல்ல சுகமா இருக்கம்மா.
ஏற முடியலை, இப்போ ஏறக்கூடிய இருக்கு.
ஓ, இதால் ஏற முடியல. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இவ்வளோ தூரம் வந்தீங்க, ஆண்டவர் பெரிய காரியம். சரியம்மா, போயிட்டு வாங்க. அடுத்த ஆள்.